செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள பெருக்கரணை நடுபழனி ஸ்ரீ மரகத தண்டாயுதபாணி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை ஒட்டி கனகமலை அடிவாரத்திலிருந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு ஹோமம் நடத்தப்பட்டு அதன் பின்னர் பக்தர்கள் பால்குடம் காவடி ஏந்தியவாறு மலையை வலம் வந்து படிக்கட்டு வழியாக மலைக்கோவிலை வந்தடைந்தனர். அதன் பின்னர் மூலவரான ஸ்ரீ மரகத தண்டாயுதபாணிக்கு பாலாபிஷேகம் சிறப்பு அலங்கார ஆராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா.
போயிடலாமா மேலே? கூட்டம் முடியுமா?